Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல சுவையான Rava ladoo. ஒரு ஈஸியான ஸ்வீட்டுங்க. தேவைப்படுற பொருட்களும் ரொம்ப குறைவு தான். ரொம்ப கம்மியான டைமில் அழகாக நம்ம செஞ்சிடலாம். பட் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணி இந்த Rava ladoo பண்ணும்போது மட்டும்தான் இந்த Rava ladoo சாஃப்டாக இருக்கும். இல்லைன்னா நேரம் ஆக ஆக கெட்டியாயிரும், வர வரன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. ஸோ இந்த மெத்தடில் இந்த ரெசிபியை ஃபாலோ பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு அருமையான ரவா லட்டை நீங்கள் டேஸ்ட்டு பண்ணுவீங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளான ரெசிபியும் கூட. வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். இங்கே ஒரு கப்பு அளவுக்கு ரவை எடுத்துருக்குறேங்க. வெள்ளை ரவை, இது வறுக்காத ரவை தான். இது கூட அதோட ஈக்குவல் குவான்டிட்டிக்கு ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய். இங்கே நான் எடுத்திருக்கிறது ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய். இதை இந்த ரவையோடு சேர்த்து நல்லா கலந்து வச்சுருவோம். அந்த தேங்காயில் அந்த தேங்காய் பாலோட ஈரப்பதம் இன்னும் இருக்குது. இந்த ரவையோடு சேர்த்து கலந்து இதை மூடி எடுத்து ஒரு ஒன்று ரெண்டு மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம Rava ladoo செய்யும்போது அந்த டேஸ்ட்டும் அந்த வாசனையும் அந்த சாஃப்ட்னஸும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா கலந்தாச்சுங்க. இதை மூடி எடுத்து வச்சுருவோம். மினிமம் ஒரு ஒன்றரை ரெண்டு மணி நேரம் அது அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ ரெண்டு மணி நேரம் கழித்து நான் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், ரவை வந்து இப்போ பக்குவமாக இருக்குது. அதாவது நம்ம தேங்காவோட சேர்த்து கலந்து வச்சோம் இல்லைங்களா, அதனால் அந்த ரவை வந்து லைட்டாக சாஃப்டாக இருக்குது. ரொம்ப ட்ரையாக இல்லை, ரொம்ப சாஃப்டாகவும் இல்லை, லைட்டாக கொஞ்சம் பக்குவமாக சாஃப்டாக இருக்குது. இப்போ இதை வச்சு நம்ம Rava ladoo பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்டவ்வில் நல்ல ஒரு அடிகனமான கடாய் வச்சு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிட்டு நெய்யில் இப்போ உடச்ச முந்திரியை சேர்த்துருவோம். நான் இங்கே ஒரு பத்து பன்னெண்டு உடச்ச முந்திரி பருப்பு சேர்த்துருக்குறேங்க. முந்திரி பருப்பு எவ்வளோ வேணாலும் சேர்க்கலாம். பட் எப்பவும் லட்டு செய்யும்போது அந்த முந்திரி திராட்சை எல்லாம் அப்படியே அங்கங்கே இருக்கணுங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். முந்திரி லைட்டாக அப்படியே வறுத்து விட்டு நல்லது செவந்து வரும்போது நம்ம திராட்சை சேர்த்தாச்சு, உலர் திராட்சை. இதையும் நல்லா வறுத்து விட்டுருவோம். ஒரு ஃபியூ செகண்ட்ஸில் அந்த திராட்சை நல்லா உப்பலாகி வரும். அந்த முந்திரி பருப்பு நல்லா செவந்துடும். பாருங்கள், திராட்சையெல்லாம் உப்பிருச்சு, முந்திரி பருப்பு நல்லா செவந்து வந்தாச்சு. இப்போ நெய்யை வடிச்சிட்டு அந்த வறுத்த முந்திரி திராட்சையை தனியாக ஒரு தட்டில் எடுத்து வடிச்சிருவோம். வறுத்த முந்திரி திராட்சை கம்ப்ளீட்டாக எடுத்தாச்சு. இப்போ ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம் பண்ணிடுங்க. கண்டிப்பாக டெம்பரேச்சர் ஹையாக இருக்கக்கூடாது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கலந்து வச்சுருந்த ரவை தேங்காவை கம்ப்ளீட்டாக அந்த நெய்யில் சேர்த்துருவோம். நல்லா வறுத்து விடுவோம்.
இங்கே தேங்காய் நம்ம ஃப்ரெஷ்ஷாக துருவி சேர்த்துருக்குறோங்க. கம்ப்ளீட்டாக அது நல்லா அந்த மாய்ஸ்சர் போய் ட்ரை ஆகிற வரைக்கும் நெய்யில் வறுபட்டு வரணும். அப்போ தான் Rava ladoo ஒரு மூணு நாலு நாள் வச்சு சாப்பிட முடியும். ஸோ கண்டிப்பாக ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா வறுத்து விடணும். மினிமம் ஒரு பன்னெண்டு டு பதினஞ்சு நிமிஷம் வறுத்து விடணுங்க. ஸ்டவ் மட்டும் கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஏன்னா கரிஞ்சிடக்கூடாது. நல்லா பக்குவமாக வறுத்து விடணும். பாருங்கள், லைட்டாக கலர் மாறிடுச்சு. அந்த தேங்காயெல்லாம் நல்லா வறுப்பட்டது தெரியுது. நல்லா சுருக்குன்னு சூடாக இருக்குது. அந்த தேங்காயெல்லாம் ட்ரை ஆகி நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்குது. அந்த நெய் வாசனை, அந்த ரவை வறுப்பட்ட வாசனை, அந்த தேங்காய் வறுப்பட்ட வாசனை எல்லாம் சேர்ந்து சும்மா கமகமன்னு இருக்குங்க. அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வறுத்த ரவையும் தேங்காவும் தனியாக ஒரு கப்பில் எடுத்து வச்சுருவோம். முந்திரி திராட்சையும் வறுத்தாச்சு, ரவையும் வறுத்து ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம சர்க்கரை பாக்கு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஸ்டவ்வில் நல்ல ஒரு அடிகனமான கடாய் வச்சுட்டு இதில் முக்கால் கப்புலேருந்து ஒரு கப்பு வரைக்கும் சர்க்கரை சேர்த்துக்கலாம். முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை எடுக்கும்போது இனிப்பு கரெக்டாக இருக்கும். இனிப்பு நல்ல தூக்கலாக தித்திப்பாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு கப்பு சரியாக இருக்கும். சர்க்கரை சேர்த்து அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சுங்க. இதை நல்லா கரைச்சி விட்டுருவோம். நல்லா திக்காகிற வரைக்கும் இந்த சர்க்கரை பாகு நல்லா கொதிச்சு வரட்டும். பாகு பதம் எப்படின்னா கம்பி பதம் வர ஸ்டார்ட் ஆகணும். அப்படியே நம்ம தொட்டு இழுத்து பார்க்கும்போது கம்பி பதம் வந்து உடையணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் காய்ச்சிக்கோங்க, ரொம்ப அதிகமாக வேண்டாம். பாகு கொஞ்சம் ஆற விட்டுட்டு இப்படி கையில் நம்ம தொட்டு இழுத்து பார்க்கும்போது பாருங்கள், அந்த கம்பி பதம் வந்து அப்படியே உடையுது. அவ்வளோதான், இதுதான் பக்குவம். கண்டிப்பாக ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இதுக்கு மேலே இதை கொதிக்க விட வேண்டாம். கடாயை ஸ்டவ்லேருந்து கீழே இறக்கி வச்சுட்டு இப்போ நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சிருக்கிற அந்த ரவையை சேர்த்துட்டு இது கூடவே வறுத்து வச்சிருக்கிற முந்திரி திராட்சையும் சேர்த்துட்டு அடுத்ததாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ சர்க்கரை பாகு நல்லா சூடாக இருக்குங்க. அதில் வறுத்து வச்சிருக்கிற ரவை, திராட்சை, முந்திரி, ஏலக்காய் பொடியெல்லாம் போட்டு நல்லா கலந்து விடுறோம். கம்ப்ளீட்டாக ஈவனாக நல்லா கலந்து விடுங்க. அதாவது அந்த சர்க்கரை பாக்கில் முழுமையாக அந்த ரவை எல்லாம் வந்து நல்லா கலந்து விடணும். பாருங்க, நல்லா கலந்தாச்சு. ஃபஸ்ட்டு இப்படி கலந்து விடும்போது கொஞ்சம் சொத சொதப்பாக இருக்கும். அப்புறம் ஆற ஆற கொஞ்சம் கெட்டிப்படும். ஸோ நல்லா கலந்து விட்டுட்டு இதை நல்லா இப்படி ஈவனாக தட்டி விட்டு கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆற விட்டுருவோங்க. அது அப்படியே கொஞ்சம் கெட்டிப்படும். ஸோ இருக்கட்டும். இப்போ ஒரு மூணு நிமிஷம் கழித்து தொட்டு பார்க்குறேங்க. நல்லா சுருக்குன்னு சூடு இருக்குங்க. பட் அந்த ரவை வந்து கெட்டி ஆயிருச்சு. இப்படி கரண்டி வச்சு உடச்சி விடுற பக்குவத்துக்கு ஆயிடுச்சு பாருங்க. அது கொஞ்சம் இறுகி வந்துருச்சு. பக்குவமாக நம்ம சர்க்கரை பாகு செஞ்சு ரவையை கலந்து வச்சதுனால இந்த ஸ்டேஜ் வந்துருச்சு.
இனி கை பொறுக்கிற சூடு வந்த உடனே நம்ம உருண்டை பிடிக்கலாம். இந்த ஸ்டேஜ்லேயே நல்லா உருண்டை வரும். சப்போஸ் உங்களுக்கு ட்ரையாக தெரிஞ்சது, உருண்டை கரெக்டாக பிடிக்க வரல அப்படின்னு யோசிக்கும் போது அரை டம்ளருக்கும் கம்மியாக கிட்டத்தட்ட ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டுமே நல்ல சுருக்குன்னு சூடாக இருக்கிற பால் சேர்த்துக்கங்க. பால் சேர்த்து கலந்து வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து கைப்பொறுக்கிற சூடு வந்த உடனே நம்ம உருண்டை பிடிக்கும்போது கரெக்டாக பக்குவமாக உருட்டை வரும், நல்லா அழகாக ஷேப் வரும். Rava ladoo சாஃப்டாகவும் நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப குட்டியாகவும் இல்லாமல் நல்ல ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் உருண்டையாக எடுத்து உருட்டிக்கோங்க. அந்த முந்திரி பருப்பெல்லாம் மேலே தெரியற மாதிரி வச்சு வச்சு உருட்டும் போது நம்மளுக்கு பார்க்கறக்கு அழகாக இருக்குது. இப்படி நம்ம Rava ladoo செய்யும் போது நல்லா பக்குவமாக இருக்குங்க. அதாவது ஒரு ஒன்று ரெண்டு நாள் கழித்து எடுத்து சாப்பிடும் போதும் ரொம்ப ட்ரையாக வர வரன்னு இருக்காது, கரெக்டாக சாப்பிட்ற பக்குவத்தில் இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. Rava ladoo ஒரு சிம்பிளான ஸ்வீட்டு. எனக்கு ஸ்வீட்டெல்லாம் செய்ய தெரியாதுப்பா, அதெல்லாம் ரொம்ப கஷ்டமான வேலை அப்படின்னு நினைக்கிறவங்க கூட, புதுசாக சமைக்கப்படுறவங்க கூட இந்த ரவா லட்டெல்லாம் ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு அருமையான ரவா லட்டை நீங்கள் டேஸ்ட் பண்ணுவீங்க. நம்ம எடுத்துக்கிட்ட அளவுக்கு இந்த சைஸில் நம்ம லட்டு பிடிக்கும்போது ஒரு பன்னெண்டு லட்டு கிட்ட கிடைக்கும். பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.